அனைவரும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த செவ்வாவும் திருமண ரகசியத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. ரிஷபம், துலாம் ஆகிய லக்கணங்களுக்கு சப்தமாபதியாக செவ்வாய் வருவார். அவர் 3, 4, 10, 11ஆம் இடங்களில் காணப்பட்டால் திருமணம் சிறப்பாக முடிவடையும். கணவன் அல்லது மனைவி மூலம் வீடு, செல்வம், செல்வாக்கு ஆகியவை அவங்களுக்கு பெரும் யோகம் உண்டு. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல செவ்வாய் பகவான் அவருக்கு பகை கோள்களான சனி, சூரியன், ராகு, புதன் போன்ற கிரகங்களுடன் சேர்ந்தோ 6, 8, 12ஆம் இடங்களில் மறைந்தோ காணப்பட்டால் மோசமான பலன்களையே தருவார். கருத்தில் கொள்ளணும். குறிப்பாக செவ்வாய் சனியுடன் சேர்ந்தால் திருமணம் தாமதத்துடன் சதா காலமும் நோயுள்ள வாழ்க்கை துணையே அவங்களுக்கு அமையும். அதே போல செவ்வாய் சூரியனுடன் காணப்பட்டால் திருமணம் தாமதத்துடன் தம்பதிக்குள் இடைவிடாத மன போராட்டமும் முன்னுக்கு பின் முரணான சிந்தனை போன்றும் நிகழும். கருத்தில் கொள்ளணும். அதே போல செவ்வாய் ராகுவுடன் சேர்ந்திருந்தால் திடீரென திருமணம் உண்டாகும். வாழ்க்கை துணைவர் அல்லது துணைவி வஞ்சனை செய்து விட்டு தலைமறைவாகி விடுவார்கள் நிலை ஏற்படும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கருத்தில் கொள்ளுங்க. செவ்வாய் புதனுடன் சேர்ந்தால் அவங்களுக்கு திருமணம் காதல் திருமணம் தான் அமையும். கருத்தில் கொள்ளணும். அதுவும் தாமதமாகவே நிகழும். மேலும் தம்பதிக்குள் எவர் பெரியவர், எவர் அதிக சம்பாதிப்பார் என்பது போட்டி போட்டு இவங்களுடைய வாழ்க்கை மாறி அது விவாகரத்தில் போய் முடிஞ்சிடும். கருத்தில் கொள்ளுங்க. மற்றும் செவ்வாய் 6, 8, 12ஆம் இடங்களில் மறையும் போது திருமணம் தாமதமாய் முடியும். இவங்களுக்கு இந்த தாம்பத்தியத்தில் திருப்தி ஏற்படாது. பிறப்பு உறுப்பில் இவங்களுக்கு நோய் வந்து அடிக்கடிக்கு அவங்களுக்கு தொந்தரவு பண்ணும். கருத்தில் கொள்ளுங்க. இதனாலேயே அவங்களுக்குள்ள விவாகரத்து ஏற்பட்டுரும். கருத்தில் கொள்ளுங்க. செவ்வாய் பகவானும் நீங்கள் கருத்தில் கொண்டு தான் பயன்படணும். செவ்வாய் பகவானன் செவ்வாய் தோசை இருந்துச்சுன்னா முருகப்பெருமானை மனதார வணங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிடும். கருத்தில் கொள்ளுங்க. முருக கோயிலில் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்தாவே அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிடும். செவ்வாய்க்கிழமையில கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.